இல்ல கூல்ஸ் தான் உங்க வீடுல நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்டிப்பா நடக்கும் இன்னைக்கு என்ன தெரியுமா ஆடிவெளி இந்த ஆடிவெள்ளியில் எங்கள் ஊர்லேருந்து இருந்து பக்கத்தில் தான் பெரியபாளையம் இருக்குது அந்த பெரியபாளையம் கோவிலுக்கு நிறைய பேர் நடந்து போய் சாமி கும்பிட போவாங்க அவங்களுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும் அதுவும் இந்த ஆடிவெளியில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது சரி அவங்களுக்கு டயர்டாக இருப்பாங்கல்ல ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அது என்ன எதுன்னா நாங்கள் முடிவு பண்ணலாம் கடைக்கு போயிட்டு அங்கே என்ன இருக்கோ அதை நம்ம வாங்கி கொடுக்கலாம் ஓகேவா வாங்க போகலாம் வலையில் இவர் வாங்கி கொடுப்பாருன்னு பார்த்தா என்ன வாங்கிக்க சொல்கிறாரு அதுவும் ஏழு இருக்கிற காசு வச்சு அப்புறம் ஏதுக்கு என்னக்கு காசு பண்ணு நீ வாங்கியாச்சு போட்டுக்கலாமா வலையில் இருக்க ஜிகினா இருக்கு பாருங்க வலையில் போட்டாச்சு நம்ம காசு கொடுத்துட்டு இப்போ நம்ம அடுத்த வேலைக்கு போக போகிறோம் போகலாமா அவங்க காசு கொடுத்துடலாம் எவ்வளோன்னு கேட்கலாம் ஒரு வழியாக வந்து நம்ம வளையில் போட்டு அப்படியே நம்ம நேராக நம்ம ஊரில் இருக்கிற கோவிலுக்கும் போயிட்டு வந்துட்டோம் போயிட்டு கற்பூரம் காமிச்சிட்டு சாமி வந்து உள்ளே போய் எங்களால் பார்க்க முடியல ஏன்னா கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்க மாதிரி இருந்தது உள்ள வெளியே காலியாக இருந்தது உள்ள கூட்டமாக இருந்தது சரி நம்ம போய் இந்த வேலையை முடிச்சுட்டு வந்து நம்ம கோயிலுக்கு நல்லா நிதானமாக போயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா நம்ம எதாவது வாங்கி கொடுக்கலான்னு சொன்னோம்ல அந்த பொருளை போய் வாங்குறதுக்காக கடைக்கு போகிறோம் அப்படி நான் போனதே என்ன நினைப்பாங்கன்னு தெரியல ஏன்னா நான் இப்போ போனதே இல்லை ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி நிறைய வளையல் மஞ்சா கலர் புடவை அந்த மாதிரிலாம் கட்டியிருக்கேன் இந்த பொட்டும் இன்க்ளூடிங் பொட்டுமே கொஞ்சம் பெருசாக வச்சிருக்கேன் இதை வந்து பார்த்துட்டு என்ன நினைப்பாங்கன்னு தெரில ஒரு வேளை நான் கோயிலுக்கு போகிறேன்னு நினச்சிப்பாங்களான்னு தெரில ஓகே நம்ம வந்து பக்திமயமாக போய் வாங்கினாதான் கொடுக்குறவங்களுக்கும் ஒரு நல்ல அவங்களுக்கும் ஒரு ஆசீர்வாதம் வரணும் நம்மளுக்கும் ஏதாவது ஆசிர்வாதம் கிடைக்கணும் அதனால் வந்து இப்படியே போய் நம்ம வாங்க போகிறோம் வாங்கிட்டு அப்படியே நம்ம ரோட்டில் நிற்க போகிறோம் நடந்து போகிறவங்களுக்கும் கொடுக்க போகிறோம் ஓகேவா ஆ அதெல்லாம் எதுவுமே தெரியாது எத்தனை பேர் போகிறாங்க வராங்கெல்லாம் தெரியாது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாங்கிடுவோம் வாங்கிட்டு எடுத்துகிட்டு போய் வைப்போம் உங்களுக்கு கொடுப்போம் அவ்வளோதான் ஓகேவா வாங்க போகலாம் பைக்கிலெலாம் வாங்க ஒரு இடத்துல நிற்கலாம் போவாங்கல்ல அவங்களுக்கு தானே கொடுக்கணும் நீ நான் பைக்கிலேயே போய்கினே கொடுக்க முடியுமா நம்மளால் அப்படிலாம் கொடுக்க முடியாது நின்று தான் கொடுக்கணும் மரியாதையா ஓகேவா சரி வாங்க போகிறோம் சரி போகலாமா ஓகே நம்ம வந்து என்ன வாங்கிடோம் பார்த்தீங்கன்னா டாட்டா குளுக்கோ தான் வாங்கியிருக்கோம் போட்டு இந்த வெயில் டைமில் கொஞ்சம் சில்லங்களுக்குலாம் குடிக்கிறதுக்காக அதனால் வாங்கிட்டு நம்மளுக்கு கொடுக்க போகிறோம் நம்ம வந்து ஒரு கூட்டரோடு தாண்டி கொஞ்சம் தூரத்தில் நிற்கலாம் அப்போ தான் வந்து நடந்து போகிறவங்க தெரியும் ஏன்னா இப்போ நம்ம இங்கே நின்னோன்னா போகிறவங்களோ யாருன்னு தெரியாது அதனால் அங்கே போய் நிற்கணும் போகலாமா இவங்களாம் தான் கோவிலுக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படியே இவங்களாம் வந்துகிட்டே இருக்கட்டும் நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு வெயிட் பண்ணுவோம் நிறைய பேர் வரும்போது அப்படியே கொடுத்தோன்னா நல்லாயிருக்கும்ல நிறைய பேர் போகிறாங்கல்ல கொஞ்சம் முன்னாடி போய் நின்று கொடுக்கலாமா சரி அதில் கண்ணாடியில் நீ தெரியிருச்சே அதான் அதான் அங்கேயும் போயின்னு இருக்கிறாங்க சில பேர் சரியாக போகாமல் போவாங்க வேண்டுதலுக்காக இப்போ நம்ம கூல் ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு இப்போ பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்காங்க நம்ம வந்து ஆரஞ்சு கலர் எல்லோ கலர் ரெண்டு கலரில் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கியிருக்கோம் ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருக்கோம் நாங்கள் வந்து பார்க்கத்துலேயே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிலாம் நினச்சோம் ஆனால் பார்த்தீங்கன்னா பார்க்கத்தில் இங்கே எங்கேயுமே கிடைக்கல சரி போனால் போதும் திருநூறுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் திருநூரே போயிட்டோம் இப்போ வெயிலில் நடந்து வரவங்களுக்கு கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம் ரெண்டு பாக்ஸ் வரவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டே இருக்க போகிறோம் இந்த வழியாக நடந்து போகிறவங்களுக்கு ஆனால் அவங்க வந்து நம்மளை பார்த்து ஏன்னா அதாவது மயக்கமாக கலந்து கொடுத்தா எடுத்துகிட்டு எடுத்துட்டு போயிடும் அப்படி நினச்சிப்போங்களான்னு தெரியல ஏன்னா நம்ம திடீர்னு கொடுத்தா எல்லாருக்கும் அப்படி தானே தோணும் சொல்லிடணும் இந்த மாதிரி போகிறவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது நம்ம வேண்டுதல்னு சொன்னால் தான் அவங்களுக்கு அவங்க எதுவும் நினச்சிக்க மாட்டாங்க நாங்கள் கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம் அப்படி சொன்னாலே அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன் கொடுத்துடலாமா வரட்டும் வெயிட் பண்ணலாம் இப்போ பேர் தான் வராங்க நிறைய பேர் வருவாங்க நான் வராங்க பின்னாடி வர பொறுமையாக கொடுக்கலாம் ஒன்றா ஆச்சு ம் ஒரு கேங்க அவங்களுக்கு கொடுக்க போகிறோம் அவங்ககிட்ட அப்படியே கேட்கலாம் கால் வலிக்குதா வெயிலில் போகிறீங்க எப்படி இருக்குதுன்ட்டு ஆ நான் நடக்க மாட்டேன் தான் உண்மை அதான் அவங்க நடக்கிறாங்களான்னு கேட்கலாம் ஆகும்ல கடவுள் பக்தி எல்லாரும் ஒரு வேண்டுதல் தானே வச்சுருப்பாங்க ஏதாவது ஒன்று நடக்கணும்ட்டு நடக்கும் நானும் வேண்டிக்கிறேன் வராங்களா அவங்க கூப்பிட்டே அவங்க குடிச்சிட்டே போறது நம்மளுக்கு ரொம்ப ஒரு மாதிரி மனசுக்கு நிம்மதியாக இருக்குதுல்ல அதுலேயே நம்ம வேண்டுதல் நிறைவான மாதிரி கண்டிப்பா நடக்கும் வேண்டுதல்னு இல்லைங்க அவங்க இப்ப தாகம் தனிஞ்சாங்கல்ல அந்த சந்தோஷம் நம்மளுக்கு கிடைக்கும்ல அப்ப இப்ப அவங்க மனசுலதான் நினச்சிருப்பாங்கப்பா தாகம் தனிஞ்சிருச்சுன்னு நினைப்பா அந்த தனிஞ்சல் இருக்கு பார்த்தீங்களா பெருசாலாம் இல்லை சாதாரண ஒரு தண்ணி மாதிரிதான் அவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க வயசானவங்க இருக்காங்க கஷ்டப்பட்டு நடந்து போறவங்க இருக்காங்க எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு எவ்வளோ தாகத்தோடு போயிருப்பாங்கல்ல இப்போ வந்து கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கோம் நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க அவங்களுக்கும் நம்ம சேர்த்து இங்கேயே வச்சு கொடுத்துர்லான்னு முடிவு பண்ணிட்டோம் கொடுத்துர்லாமா நான் இப்போ நிற்கிறேன் தெரியுமா ரொம்ப ஃபேமஸான அணைக்கட்டு இந்த அணைக்கட்டில் தான் இந்த நாட்டிக் திருவிழா ஸ்டார்ட் ஆகுது அதையும் நம்ம அப்படியே பார்த்துட்டு போகலாம் இதுதான் அணைக்கட்டு அங்கே இருக்கு கோவில் பிரித்து வச்சுக்கலாம் அவ வரும்போது அந்த நேரத்தில் பிரித்தா கஷ்டமாக இருக்கும்ல என்னங்க பண்ணுமா நிறைய பேர் வெயில்ல வெயில் அவங்க வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கொடுப்போம் சரியா கொடுத்துட்டே இருக்கோம் குடிக்கிறாங்கப்பா பா அப்போ அவங்க எவ்வளவு தாகத்தோடு வந்திருப்பாங்கல்ல பரவாயில்ல நம்ம என்ன வாங்குறதுன்னு யோசிக்கும் போது இந்த மாதிரி கூல்ட்ரிசா குடிச்சா அவங்க கொஞ்சம் தாகம் தனி வாங்கன்னு நம்மளுக்கு அந்த டைமில் தோணுச்சுல அது கடவுளோட செய்யலன்னு நினைக்கிறேன்ல ஆமாம் ஆமாம் நம்ம வேறு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கலாம் ஆனால் நம்ம இதையே வாங்கணும் தெரியல கடவுள் தான் பண்ணணும்னு நினைக்கிறார் அவ்வளோதான் அதுக்காக நான் கடவுள்லாம் சொல்ல எனக்கு அந்த மாதிரி தோண வச்சுருக்காரு பாரு அப்படின்னு சொல்கிறேன் வரவே இல்லையே அது வந்துட்டு ஆ உட்காந்துட்டாங்க டயர்ட் ஆயிடுச்சு போல அப்படியே போகும்போதே கொடுத்துடலாமா ஏங்க நான் பார்த்தா எப்படி தெரியும் வித்தியாசமாக இருக்கேன்ல ஆக்சுவலாக எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பூ தளையல் ஆனால் ரெகுலராக நம்ம இதை யூஸ் பண்ண முடியாதுல்ல நான் அதுவும் நான் செய்கிற வேலைக்கு சுத்தமாக என்னால் காசு சிக்கனெல்லாம் இருக்கும் இட்லியெலாம் ஊந்துடும் அதனால தான் நான் அந்த மாதிரி வலையிலே போட மாட்டேன் மேக்ஸிமம் கண்ணாடி வலையிலே போட மாட்டேன் ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இன்னும் இது வரைக்கும் இல்லை இது வரைக்கும் போடணுன்னு ரொம்ப ஆசை ஆனால் பார்க்குறவங்களா கேட்பாங்க தெரியுமா கல்யாணம் ஆகிறவங்க சீமந்தம் பண்ணுறவங்களோ அப்படி போடுவாங்க நீங்கள் எதுக்கு போடுறீங்கன்னு கேட்பாங்க எதுக்கு நம்மளோட சந்தோஷம்லாம் உங்களுக்கு எங்கே தேடி போகுது என்ன காசு அந்த மாதிரி ஓகே வராங்க ரெண்டு குரூப் வராங்க அவங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும் நம்ம கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம் கோவிலுக்கு போகணும் சாமி கும்பிட்ணுன்றதை விட இந்த மாதிரி பண்ணாலே அந்த சாமியே நம்மளை தேடி வரோன்ற மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கை நான் வந்து யாரையும் வந்து நான் தப்பு பண்ணலை யாரையும் நான் திட்டலை யார்கிட்டேயும் வந்து நான் கெடுதல் நினைக்கல இது வரைக்கும் யாரையும் பார்த்து நான் பொறாமல் நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு நான் பண்ணுற விஷயம் கூட அப்படியே தான் நான் பண்ணாததுனால தான் நல்லா இருக்கேன்னு நான் நினைக்கிறேன் அதனால் எனக்கு இது நான் இந்த லைஃப் போதும் இருக்குது சந்தோஷமாக இருக்கு இன்னும் ஒரே தத்துவமாக வருது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க அது எனவும் தெரில இந்த மாதிரி ஆனா வருது தானாக தத்துவம் ஆமாம் கண்டிப்பாக கூட்டிட்டு வந்துருப்போம் எனக்கு ஸ்கூலில் லீவுன்னா கண்டிப்பாக கூட்டிட்டு வந்துருப்போம் இந்த வர திருவிழாவா செம்ம ஜாலியாக இங்கேலாம் நிற்கவே முடியாது செம கூட்டமாக இருக்கும் அந்த இந்த இந்த இடம் ஃபுல்லாகவே ஆளுங்க இருப்பாங்க நம்ம அந்த கோயிலில் ஜாலியாக வந்து நிறைய கடைங்க இருக்கும் சாமி கும்பிட வரும்போதுலாம் தெரியாது கடைகளை வேடிக்கை பார்த்தோன்னா கடலுக்கிறதுலாம் வாங்குறதுக்காக நம்ம வரோம் அது வரைக்கும் ஜாலி அது என்னவோ தெரில நிறைய ஃபங்க்ஷன் வந்தா கூட சரி நிறைய வந்து பொங்கல் தீபாவளிலாம் வந்தா கூட சரி திருவிழாக்கு இருக்கிற ஒரு சந்தோஷமே தனிதான் எனக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு அப்பதான் திருவிழாவே நான் பார்த்தேன் நேரடியா பார்த்துட்டு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா தான் அதை ஊர் திருவிழா தான் ம் இவர் எந்த ரியாக்சனும் கொடுக்காம நான் பேசுறது மட்டும் கேட்டு நான் யோசிக்கிறேன் பேசினு அப்படின்னு எல்லாருமே நினைப்பாங்க எதுங்கன்னா கோயிலுக்கு போகாமல் ஃபோட்டோ எடுத்துட்டுங்க நினைப்பாங்களோ காமன் யா நம்மளே கூட யார் நினைக்கிறாங்க கேட்போம் அப்படிதான் எல்லோரும் நினைப்பாங்க போதும்மா இல்லை கூல் ட்ரிங்க்ஸ் தான் உங்க வேண்டுதல் நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்டிப்பா நடக்கும் லாஸ்ட் ஃபைனல் கிஃப்ட் அவங்க என்ன சடல் தான் தைரம் தைரியம் கொடுக்க போறேன் வாங்கிக்கோங்க எங்களுக்கு பிரார்த்தனை இல்லைம்மா நீங்கள் போறவங்க உங்களுக்கு நடந்தா எங்களுக்கு சந்தோஷம் ஓகே நம்ம வாங்கிட்டு வந்த ரெண்டு பாக்ஸுமே வந்து முடிய போகுது ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் முடிஞ்சிருச்சு இப்போ ரெண்டாவது பாக்ஸும் முடிய போகுது நம்ம இப்போ வரவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும் நிறைய பேர் வந்து நீங்கள் டிக்டாக்ல வரவங்கதான நீங்கள் யூடியூப்பில் வரவங்கதான் நீங்கள் இன்ஸ்டாவில் வரவங்க தான் அப்படின்னு கேக்கிறாங்க கேட்கும்போது ஆ இவங்கெலாம் நம்ம தெரிஞ்சிருக்கு அப்படின்னா சந்தோஷமாகவும் இருக்குது தெரிஞ்சவங்களுக்கு தான் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னும் சந்தோஷமாக இருக்கு ஓகே சில பேர் நம்மளை வித்தியாசமாக பார்க்குறாங்க என்ன பண்ணிட்டுருக்காங்கன்னே தெரியே அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா ரொம்ப நேரம் நிற்கிறதுனால கொடுத்துட்டு கொடுத்துட்டுப்பா கொஞ்சம் அதிகமாக பேர் வர்றாங்கப்பா தேங்க் யூ ஆ தேங்க்யூங்க

தேங்க்ஸ் ஓகே நம்ம வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையுமே அவங்களுக்கு கொடுத்து முடிச்சாச்சு அவங்களோட வேண்டுதல் நிறைய வேறு நம்ம கடவுளை வேண்டிக்கலாம் கண்டிப்பாக ஏன்னா இவ்வளோ தூரம் நடந்து கஷ்டப்பட்டு அவங்க போகிறாங்கன்னா அப்போ மனசில் ஏதோ ஒரு பெரிய வேண்டுதல் இருக்கும் அதை நடக்கணும் நானும் வேண்டிக்கிறேன் இந்த இடத்த பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கல நல்லா கொஞ்சம் நேரம் இங்கேயே உட்காந்துட்டு போகலாமான்னு இருக்குது இங்கே தண்ணி வரும்போது நாங்களாம் இங்கே போயிட்டு இங்கே தான் குளித்து ஜாலியாக விளையாடுவோம் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் ஓகே போகலாமா வீட்டுக்கு நம்ம போய் நம்ம கோயிலை பார்க்கலாம்ப்பா சரியாக கூட நான் உட்காந்துட்டு வரலாம் அதனால் அதனால நம்ம கோயிலுக்கு போக போகிறோம் வாங்க வாங்கப்படலாம் பாய்